என்னப்பா மொபைல் பார்த்து முடிச்சாச்சா? இன்னைக்கு என்ன பண்ண போகிறோம்?
தீபாவளி வந்துருச்சுல, ஸ்வீட் செய்யலாமா? Welcome to LOP Life of Pavi. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது தீபாவளி சீரிஸ் எபிசோட் 2.
நில்லுப்பா, என்ன டிஷ்னு சொல்லாமே போயிட்டு இருக்க?
ஆமால, மால்புவா பண்ணலாம் வாங்க. நான் வந்து 250 கிராம்ஸ் மைதா எடுத்திருக்கேன். இது மைதாவும் எடுத்துக்கலாம், ப்ளஸ் கோதுமையும் எடுத்துக்கலாம். நம்மளோட ஆப்ஷனல் தான், ஏதாவது ஒன்று சூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமேட்டு வந்து 1 கப் ஆஃப் ரவா, இது வந்து 100 கிராம்ஸ் இருக்கு. ஸோ நீங்கள் சப்போஸ் 500 மைதா எடுக்கிறதா இருந்தால் 200 கிராம்ஸ் ரவா எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு வந்து ஒரு 4 to 5 tablespoon sugar powder add பண்ணிக்கலாம். அண்ட் then நான் ஆல்ரெடி வந்து ஏலக்காவை துருவி வச்சுருக்கேன். ஸோ இது வந்து ஒரு 1 டேபிள் ஸ்பூன் லைட்டாக ஃப்ளேவர்ஸ்க்காக நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அண்ட் then நான் சோம்பு வந்து ஒன்றும் பாதியமாக அரைச்சிருக்கேன். இதுவே ஒரு ஃப்ளேவர்ஸ் கொடுக்கும். ஸோ இதுவும் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மிக்சர்ஸ் எல்லாமே வந்து ஃபுல்லாக கம்பைன் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்போ தான் ஃப்ளேவர்ஸ் வந்து நல்லா இறங்கும். நான் ஆல்ரெடி வந்து திக் க்ரீம் மில்கை வந்து பாயில் பண்ணி அதை வந்து வச்சுருக்கேன். ஸோ சூடாக ஊற்றக்கூடாது, பாயில் பண்ணி அதை கொஞ்சம் ஆற விட்டுருங்க. அதுக்கப்புறம் அதையும் அந்த இதில் மிக்சரில் ஊற்றிட்டு நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மிக்சர் வந்து ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ப்ளஸ் வாட்டரியாகவும் இருக்கக்கூடாது. ஸோ அப்போ தான் வந்து கரெக்டான ஃபார்மில் நம்மளுக்கு வரும். இல்லாட்டி ரொம்ப மொந்தியாக வந்தாலுமே உள்ளே வந்து வேகாமல் போயிடும். ஸோ தண்ணியாக இருந்தாலுமே அந்த மாவு பிரிஞ்சு போயிடும். ஸோ கரெக்டான ஸ்டேஜில் இருக்கும். இப்போ இந்த மிக்சர் வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் ரெஸ்ட்ல இருக்கட்டும். ஸோ அப்போதான் வந்து நம்மளுக்கு சாஃப்டா கிடைக்கும். இப்போ மிக்சர் ரெஸ்ட்ல இருக்க டைம்ல நம்ம ஜீரா ரெடி பண்ணிடலாம். இதுக்கு நான் எடுத்திருக்கிறது ஒரு 1 cup of water and 1 cup of sugar. இப்போ சுகரை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா அது கம்ப்ளீட்டா டிசால்வ் ஆனதுக்கு அப்புறமேட்டு வந்து நம்ம லோ ஃப்ளேம்ல வச்சுட்டு அந்த பாக் ரெடி பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு சுகர் நல்லா பாயில் ஆயிருக்கணும். சுகரோட ஸ்டேஜ் எப்படி இருக்கணும்னா, நம்மளுக்கு வந்து இந்த கம்பி பதம்னு சொல்லுவாங்கல்ல, ஸோ அது அந்த மாதிரி தேவையில்ல. இது நல்ல ஒரு திக்கான லேயர் இருந்தா மட்டும் போதும். கம்பி பதம் வரத்துக்கு முன்னாடியே நீங்க சுகர் சிரப்பை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. ஏன்னா அப்பதான் நல்லா ஊறிடும். ஃப்ரை பண்றதுக்கு இப்போ ஒரு பேன் எடுத்துக்கிட்டு அந்த பேன்ல வந்து 150 ml oil போட்டுக்கலாம். ஸோ இப்போ இந்த ஆயில் வந்து லோ ஃப்ளேம்ல வச்சுக்கலாம், ரொம்ப ஹீட் ஆகக்கூடாது. ஒரு நார்மல் ஹீட்ல வந்துட்டு இருக்கிற மாதிரி லோ ஃப்ளேம்ல வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு வந்து நம்ம பேட்டர் போடலாம். இப்போ ஆயில் ஹீட் ஆயிடுச்சான்னு பாக்குறதுக்காக நம்ம வந்து ஒரு குட்டி ட்ராப் பேட்டர் எடுத்து போட்டு பார்த்து டெஸ்ட் பண்ணலாம். அந்த மாதிரி பபிள்ஸ் வந்துடுச்சுன்னா ஆயில் ஹீட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ இந்த டைம்ல வந்து நம்ம மிக்சரை போடலாம்.
ஆயில் வந்து ஹீட் ஆயிடுச்சு. ஸோ இப்போ நம்ம மிக்சரை போட்டுக்கலாம். மிக்சர் வந்து கரெக்ட் கன்சிஸ்டன்சில இருக்கணும். வாட்டரியாவும் இல்லாம திக்காவும் இல்லாம இருக்கணும். வாட்டரியா இருந்தா அந்த மிக்சர் பிரிஞ்சிடும். ஸோ இந்த மாதிரி இருக்கணும். நீங்க ஒரு நல்ல அகலமான விசிலே யூஸ் பண்ணுங்க. ஸோ அப்பதான் வந்து அந்த மிக்சர் ஃபிளாட்டா வரும். இப்போ மல்போவா வந்து ஒரு 2 மினிட்ஸ் ஃப்ரை ஆனதுக்கு அப்புறம் அதர் சைடு நம்ம திருப்பி விட்டுக்கலாம். ஏன்னா அப்பதான் ரெண்டு பக்கமுமே வேகும். ஸோ இந்த மாதிரி ஒரு 2 மினிட்ஸ்க்கு ஒன்ஸ் நீங்க பண்ணிட்டே இருந்தீங்கன்னா ஒரு நல்ல கோல்டன் ப்ரௌன் வந்ததுக்கு அப்புறம் நம்ம எடுத்துடலாம். மால்போவா வந்து ஒரு கோல்டன் கலர் வந்ததுக்கு அப்புறம் நம்ம வந்து அதை எடுத்துடலாம். மால்போவா வந்து ஒரு 15 மினிட்ஸ் கிட்ட நம்ம ஜீரால வந்து சோக் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ அப்பதான் வந்து உள்ள நல்லா ஜீரா இறங்கும்.
இந்த போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது.
Simple and tasty malpua ready. இந்த தீபாவளிக்கு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் ஸ்வீட் செஞ்சு பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். நீங்க இந்த மாதிரி என்ன ஸ்வீட் செஞ்சீங்கன்ட்டு கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. பாய்.